ராமேஸ்வரம் ராமநாதசுவாமி கோயில் அக்கினி தீர்த்தக் கடலில் புரட்டாசி மகாளய அமாவாசையில் ஏராளமான பக்தர்கள் புனித நீராடினார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் இன்று புரட்டாசி மகாளய அமாவாசை. இதை முன்னிட்டு ராமநாதசுவாமி கோயில் அக்கினி தீர்த்தக் கடலில் ஏராளமான பக்தர்கள் புனித நீராடினார்கள். இன்று தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து அக்கினி தீர்த்த கடற்கரையில் முன்னோர்கள் ஆன்மா சாந்தி அடைய வேண்டி திதி தர்ப்பணம் செய்து அக்கினி தீர்த்தத்தில் புனித நீராடினர். ராமநாதசுவாமி கோவில் வளாகத்தில் உள்ள இருபத்தி இரண்டு தீர்த்தங்களிலும் புனித நீராடி சாமி தரிசனம் செய்தனர். ராமேஸ்வரத்திற்கு மகாளய அமாவாசையை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் இருந்து பக்தர்கள் வருவதால் கோயிலுக்குள் தடுப்பு வேலிகள் அமைத்து பக்தர்கள் எந்த இடையூறும் இன்றி பாதுகாப்பாக சுவாமி தரிசனம் செய்ய ஏற்பாடுகளை சிறப்பான முறையில் கோவில் இணை ஆணையர் செல்லத்துரை செய்துள்ளார். மேலும் ராமநாதபுரம் மாவட்ட எஸ் பி சந்தீஷ் உத்தரவுபடி அக்கினி தீர்த்த கடற்கரை பஸ் ஸ்டாண்டில் பக்தர்களுக்கு பாதுகாப்பு, போக்குவரத்து நெரிசலை ஒழுங்குபடுத்த ராமேஸ்வரம் எஸ் பி மீரா தலைமையில் ஐநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் பல்லாயிரம் கணக்கான பொதுமக்கள் தமிழகம் முழுவதிலும் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய கடற்கரையில் குவிந்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Nam Nadu டிவி நியூஸ் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.